ஹாய் காய்ஸ், இது வந்து சுவாரஸ்யமான ஒரு க்யூட்னஸான விஷயம். இது என்னென்னா வந்து என்னோடய பூனைக்குட்டி வந்து ஆரோ மேலே ஏறி ஏறி உட்காரும். நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க்கை நான் கீழே வைக்கிறேன் பாருங்கள். அது மேலே ஏறி ஏறி உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு தடவை என்னாச்சுன்னா தள்ளி விட்டு கீழே விழுந்துருச்சு. இது நடந்து ஒரு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். போன வருஷம் இதே டைமில் இதே நாளில் நடந்த வீடியோ. இன்றைக்கி ரிமைண்டர் காட்டும் போது தான் சரி இதை போஸ்ட் பண்ணலான்னு எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். அது மேலே ஏறி இந்த ஸ்லாப் மேலே ஏறி ஏறி படுத்து தூங்குவாங்க கேப் இருக்கனால. அப்படி ஒரு நாள் ஏறும்போது என்ன ஆயிடுச்சுன்னா கீழே விழுந்து ஆரோ உடஞ்சிருச்சு. அதில் அவன் என்னென்ன க்யூட்னஸ்லாம் பண்ணியிருப்பான்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பயங்கரமாக பேசுவான். அவன் பேசுறதுக்குலாம் நமக்கு பதில் சொல்கிற மாதிரியே பேசுவான். பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அடுத்து வருது வீடியோ பாருங்கள், அவன் எப்படியெல்லாம் பேசுகிறான்னு.
என்ன தொடச்ச மணி? என்ன தொடச்ச? ம், நீ எது மேலே ஏறு? நீ ஏறுவ எது மேலே ஏறி ஏறுவ நீ? என்ன உடச்சுட்டு கத்துறது? போட. நல்லவன், நம்ம தான் கெட்டவங்க. எப்படி பார்க்குறான் பாரு ஒத்த கண்ணில். எதுக்கு உடைச்ச? எதுக்கு உடைச்ச நீ? நீ வந்து கூட்டி விட்டியா? நீ வந்து தொடச்சு விட்டியா? நீ நான் தான் நல்லா வேலையும் பார்த்தேன். இது மேலே ஏறி உடைக்க தெரியுதுல்ல உனக்கு. இனிமேல் ஏறி போகிற உனக்கு பேசிக்கிறேன் நான். கேட்ட யார் எல்லாம் வேலை செய்கிறது? மூஞ்சி மொகரைங்க. எதுக்கு இப்படி சேட்டை பண்ணுற?